பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரு காப்பு. sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாம் இன்று காணப்போவது பதினாலாவது திவ்ய தேசமான நாச்சியார் கோயில் வஞ்சுளவல்லி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் கோயில் பற்றிய தலவரலாறும் அதன் சிறப்புகளும். இக்கோயிலின் சிறப்புகளை பற்றி நாம் இப்பதிவில் காண்போம். இத்தலத்தில் தாயார் பெருமாளை விட சற்று முன்புறம் நின்றவாறு உள்ளார். தாயார் கையில் கிளி, இடுப்பில் சாவிக்கொத்துடன் காட்சி தருகிறார். அனைத்தையும் அவரே நிர்வாகம் செய்கிறார். எனவே நாச்சியாருக்கு இவ்விடத்தில் முதல் மரியாதை. எனவே இத்திருத்தலம் நாச்சியார் கோயிலென்றே அழைக்கப்படுகிறது. இங்கு நின்ற திருக்கோலத்தில் இரு கைகளில் சங்கு சக்கரத்துடன் ஆச்சாரியராக காட்சியளிக்கிறார். நீலன் என்ற குறுநில மன்னர் திருமால் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். தான் வைத்திருந்த செல்வங்கள் அனைத்தையும் திருப்பணிக்கே அவர் செய்துவிட்டார். வைணவர் இல்லை என்ற காரணத்தினால் அவரை யாரும் ஏற்கவில்லை. திருமாலிடம் முறையிட்டார் நீலன். திருமால் மனமகிழ்ந்து வைணவ ஆச்சாரியராக வந்திருந்து நீலனுக்கு முத்ராதானம் செய்து வைத்தார். முத்ராதானம் என்றால் என்ன தெரியுமா? ஒருவர் பரிபூர்ண வைணவராக ஏற்றுக்கொள்வதற்காக அவரது கைகளில் சங்கு சக்கரம் அச்சிடப்படுவதே முத்ராதானம் ஆகும். ஆச்சாரியராக வந்திருந்ததால் இத்தலத்து ஸ்ரீனிவாச பெருமாள் இரண்டு கைகளுடன் உள்ளார். சங்கும் சக்கரமும் முத்ராதானம் செய்த கோலத்தில் முன்புறம் தள்ளியும் சங்கு திரும்பிய நிலையிலும் காணப்படுகிறது. சங்கர்ஷணன், பிரதியும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், வாசுதேவன் என ஸ்ரீனிவாசர் ஐந்து திருவடிவங்களாக காட்சியளிக்கிறார். இத்திருத்தல சிற்பங்கள் பற்றி நாம் இப்பதிவில் காண்போம். இங்கு நாச்சியார் திருமணத்திற்கு உதவிய கல்கருடனை பற்றி நாம் காண்போம். இத்தலத்தில் மனைவி சொல் கேட்டு நடப்பவராக வாசுதேவன் இருப்பதினால் கருடாழ்வாரே முன்னின்று பிரதான மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இவருக்கு என்று தனி சன்னதி உண்டு. பொதுவாக எல்லா பெருமாள் கோயில்களிலும் கருட வாகனம் மரத்தினாலோ அல்லது உலோகத்தினாலோ தான் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இத்தருத்தலத்தில் மட்டுமே கருட வாகனம் கல்லினால், அதுவும் சாலிகிராம கல்லினால் செய்யப்பட்டிருக்கும். ஒன்பது நாகங்கள் உடல் முழுவதும் ஏந்தியவாறு ஐந்தடி உயரத்தில் நான்கு டன் எடையுடன் கூடிய கல்லாலான கருட வாகனத்திற்கு தனி சன்னதி உள்ளது. இவரை பற்றிய ஒரு புராண கதையினை நாம் இப்போ பார்ப்போம். கந்தர்வலோகத்தில் சிற்பி ஒருவர் கல்லில் கருடன் சிலையை வடித்தார். பரந்து விரிந்த சிறகுகள், கம்பீர திருமேனி, வலிமை மிகு கரங்கள் என பிரமாதமாக கருடன் சிலை தயாரானது. அதன்பின் சிற்பி அதற்கு பிராணப்பிரதிஷ்டை செய்தார். உயிர் பெற்ற கருடன் உடனே ஆகாயத்தை நோக்கி சீறி கிளம்பினார். சிற்பி அதிர்ந்து போனார். கையில் இருந்த உளியை கருடன் மீது வீசி எறிந்தார். அது அதன் நாசியில் லேசாக அடிபட்டு கல் கருடன் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள இறங்கிய இடம்தான் திருநறையூர் என்று அழைக்கப்படும் நாச்சியார் கோயில். இவர் கஸ்யபருக்கும் விந்தைக்கும் இரண்டாவது குமாரனாக அவதரித்ததாகவும் கூறுவர். இவரின் பக்தியினை கண்ட திருமால் தனது வாகனமாக அவரை ஏற்றுக்கொண்டார். பங்குனி மற்றும் மார்கழி மாதம் என இருமுறை மட்டும் வெளியே வரும் இந்த கல்கருட பகவான் தன்னதியிலிருந்து வெளியே வரும்போது, வீதியுலா வரும்போது கல்கருடனில் பெருமாளும் அன்னவாகனத்தில் வஞ்சுளவள்ளி நாச்சியாரும் எழுந்தருள்வார்கள். இங்கு தாயார் முதலில் செல்ல பெருமாள் பின்னே செல்வார். இவர் வாகன மண்டபத்துக்கு புறப்பாடு செய்யும் போது ஸ்ரீ பாதம் தாங்குவோர் மொத்தம் நால்வராகவும், வாரைகள் சேர்த்த பின் மூளை ஒன்றுக்கு நால்வராகவும், இவ்வாறு எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தெட்டு எனவும் அதன் எடை கூடுவதினால் பின் திரும்பி வரும்போதும் அதன் எடை படிப்படியாக குறைவதனால் நூற்றி இருபத்தெட்டிலிருந்து அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு, நாலு என குறைகிறது. இது போன்ற அதிசயம் உலகில் எங்குமே காணப்படவில்லை. இவ்வாறு ஏன் நடைபெறுகிறது அறிவோமா? பெருமாள் மேதாவி முனிவருக்கு கொடுத்த வரம். தாயார் அன்னவாகனத்தில் எழுந்தருளிக்கிறார். அன்னமும் நளினமான பறவை. பெருமாளோ கருடனில் எழுந்தருளிருக்கிறார். கருடன் பலம் வாய்ந்தவன், அதிவேகமாக பறந்து செல்லக்கூடிய பறவை. கருடன் அன்னத்தின் பின்னே செல்ல வேண்டுமல்லவா? எனவே கல் கருடனின் எடை கூடுவதாக கூறுவர். எடை கூடியதனால் கருடனால் அன்னத்தை விட மிக மெதுவாகத்தான் செல்ல வேண்டுமல்லவா? அப் ஆகவே இப்போதும் தாயாருக்கே முதலிடம்.
மற்றொரு விளக்கத்தை நாம் அறிவோம். நாம் பெருமாளுடன் ஒன்றி இருக்கும்போது நம் வினைகளின் வலிமை குறைகிறது. பெருமாளை விட்டு விலகிச் சென்றால் அதுவே மிகப்பெரிய சுமையாகிவிடும் என்பதனையே குறிப்பால் உணர்த்துகிறது. அதாவது பூரண சரணாகதியே நாம் உய்ய ஒரே வழி என்பதனைத்தான் இதுவும் உணர்த்துகிறது என்பர். அதுபோல் பெருமாளை தாங்கி உலா வருவதினால் கல் கருடன் முகத்தில் வியர்வை வரும் அதிசயத்தையும் நாம் காணலாம். இவர் கஸ்யபருக்கும் விந்தைக்கும் இரண்டாவது குமாரனாக அவதரித்ததாக கூறுவர். இவரின் பக்தியினைக் கண்ட திருமால் இவரை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார். வியாழன் மாலையிலும் சனி காலையிலும் கருட தரிசனம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. இக்கோயிலில் உள்ள கருட பகவானுக்கு தினமும் ஆறு கால பூஜை நடைபெறுகிறது. இந் கல் கருட பகவானை ஏழு வியாழக்கிழமை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்றும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. வஞ்சுள வல்லிக்கு திருமணமாம் வாசுதேவரே மணமகனாம். வஞ்சுள வல்லிக்கு திருமணமாம் வாசுதேவரே மணமகனாம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்றும் அன்பர் தமக்கு ஆனந்தமே. நாச்சியார் கோயில் சென்றிடுவோம், நங்கை நாச்சியாரை நாம் வணங்கிடுவோம். நாச்சியார் கோயில் சென்றிடுவோம், நங்கை நாச்சியாரை நாம் வணங்கிடுவோம். வைகுந்தநாதரை வணங்கிடுவோம், வேண்டும் வரம் தானே பெற்றிடுவோம். வைகுந்தநாதரை வணங்கிடுவோம், வேண்டும் வரம் தானே பெற்றிடுவோம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்றும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. வாருங்கள் வாருங்கள் வாருங்களே கலியுக வரதன் கந்தனை காண வாருங்களே. வாருங்கள் வாருங்கள் வாருங்களே கலியுக வரதன்கள் கருடரை காண வாருங்களே.
நாகதோஷங்கள் நீங்கிடவே நாச்சியார் கோயிலுக்கு வாருங்களே. நாகதோஷங்கள் நீங்கிடவே நாச்சியார் கோயிலுக்கு வாருங்களே. திருமண தடைகள் நீங்கிடவே திருநறையூருக்கு வாருங்களே. பக்த ரட்சகனை காண வாருங்களே, பரமபதம் பெற்றிட வாருங்களே. பக்த ரட்சகனை காண வாருங்களே, பரமபதம் பெற்றிட வாருங்களே. பெரிய திருவடி காண வாருங்களே, பேரின்பம் பெற்றிட வாருங்களே. பெரிய திருவடி காண வாருங்களே, பேரின்பம் பெற்றிட வாருங்களே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, என்றும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. கல்கருடனை வணங்கிட வாருங்களே, கவலைகள் எல்லாம் போக்கிடுவான் வாருங்களே. கல்கருடனை வணங்கிட வாருங்களே, கவலைகள் எல்லாம் போக்கிடுவான் வாருங்களே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, என்றும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.